இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே இன்றைக்கு ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆபிரகாமும் லோத்தும் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது. அவருடைய ஆஸ்தி மிகுதியாயிருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமற் போயிற்று. நாம் சகோதரர் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் ஆண்டவர் திரளான செல்வங்களை கொடுத்திருந்தார், திரளான கால்நடைகளை கொடுத்திருந்தார். அவருடைய ஆஸ்தியை இந்த பூமி தாங்கக்கூடாது இருந்தது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அப்படி இருந்த பொழுது ஆபிரகாம் லோத்தை பார்த்து நாம் சகோதரர் என்று சொல்லி, நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படியே லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகாமையான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தி இருக்கிறதாக கண்டான். அது கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது என்று நாம் வசனத்திலே வாசிக்க முடியும். ரெண்டு சகோதரர்கள் ஆஸ்தி நிமித்தமாய் பிரிந்து செல்லுகிற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அதன் பின்பு ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கு மேற்கையும் பார், இடம் முழுவதும் நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது சகோதரர்கள் இரண்டு பேர் பிரிந்து செல்லுகிற காட்சியை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். எப்படி என்றால், அவர்கள் ஒருவரோடொருவர் பேசி, உன் மெய்ப்பர்களுக்கும் என் மெய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் வேண்டாம் என்று சொல்லி ஒருவரோடு ஒருவர் பேசி சமாதானத்தோடு கூட பிரிந்து செல்லுகிற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய முன்னோர்கள் அல்லது நம்முடைய பெற்றோர்கள் திரளான சம்பாத்தியங்களை வைத்திருக்கலாம். ஆனால் நான் அதை பங்கிடுகின்ற பொழுது எவ்வண்ணமாய் நாம் பங்கிடுகிறோம் என்பதை குறித்து மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நாம் சகோதரர்கள் நமக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாம். நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன். ஒருவேளை முழு மனதோடு கூட ஒருவருக்கு ஒருவர் பேசி அதை பகிர்ந்து கொள்ளுகிற அல்லது சொல்லுகின்ற காரியத்தை குறித்து நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு காண்கிற உலகம் ஒருவேளை நம்மளை விட கொஞ்சம் சீனியர் சிட்டிசன்ஸ் நன்றாய் படித்திருக்கிறார்கள், நன்றாய் ஆசிரியர்களாய் வேலை பார்த்திருக்கிறார்கள், ரிட்டையர்டாகி இருக்கிறார்கள். இரண்டு சகோதரர்கள் என்று எடுத்துக்கொள்வோமே என்றால் இரண்டு சகோதரர்களுக்கு இடவே ஒரு பெரிய காம்பவுண்டு சுவரை நாம் பார்க்க முடியும். இருவருக்கும் இடையே ஒரு பெரிய மதில் சுவர் இருப்பதை நாம் விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே பார்க்க முடியும். நாம் ஆஸ்திகளை பங்கிடும் பொழுதோ அல்லது நான் பிரிந்து செல்கின்ற பொழுதோ மனஸ்தாபத்தோடு அல்ல, முழு மனதோடு கூட ஒருவரோடு ஒரு பேசி செல்லுகின்ற ஒரு காட்சியை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய ஜனம், கர்த்தருடைய விசுவாசியும் அப்படியே இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒரு ஆஸ்தி நிமித்தமாய் நாம் சண்டையிட்டு கொண்டு இருக்கிறோமோ, பங்கிடுவதின் நிமித்தமாய் நாம் போராடி கொண்டு இருக்கிறோமோ, அல்லது வழக்கு தொடுத்து கொண்டு இருக்கிறோமோ, சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவரை ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழுகின்ற அந்த தன்மைக்குள்ளே வர வேண்டும் என்று பரிசுத்த வார்த்தை சொல்லுகிறது. நாம் அப்படியே சகோதரர் சகோதரனுக்கு விட்டு கொடுப்போம், சகோதர சிநேகத்தோடு கூட வாழுவோம். ஒருவேளை நாம் பிரிந்து செல்ல நேர் நேரிட்டால் ஒருவருக்கொருவர் அன்பாய் பேசி நாம் பிரிந்து செல்வோம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.